நம்மள நிறைய பேர் வந்து கவரிங் கம்மல் யூஸ் பண்ணுவோம். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ நம்ம கவரிங் கம்மலோ இல்லை கவரிங் செயினோ இல்லை கவரிங் வளையலோ நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளில் என்ன செஞ்சிடும், அது கருத்துடும் இல்லைங்களா? கருத்துரும். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த நெயில் பாலிஷ் ரிமூவரை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. இந்த தோடு வந்து வாங்கி என்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் எவ்வளோ புதுசாகவே இருக்குது பாருங்கள். ஏன்னா நான் மந்த்லி மந்த்லி இந்த வேலையை செஞ்சிடுவேன். நெயில் பாலிஷ் ரிமூவரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுவேன். அப்போ இருக்கிற அழுக்குலேருந்து எல்லாமே வெளியே வந்துடும். அழுக்கு வெளியே வந்த பிறகு நெயில் பாலிஷ் நெயில் பாலிஷ் கடையிலே கேளுங்க, கிளிட்டருன்னு வைப்பாங்க, தண்ணியாக இருக்கும் அது. அதை வாங்கி பட்ஸ் யூஸ் பண்ணி மேலே அடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய கவரிங் நகை வந்து கவரிங் நகை போலேயே தெரியாது, கோல்டு ஆட்டமே மின்னும். இது நிஜமாவே நல்ல யூஸ்ஃபுல் டிப்ஸுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்போஸ் ரொம்ப வந்து மங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படியுமே வந்து ஒரு ஆறு மாதம் கேரண்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம எங்கே வாங்கினோமோ திரும்பி அங்கேயே கொடுத்துட்டு நான் புது நகையாகவும் மாற்றிடுவேன். எப்பயுமே நான் வாங்குகிற கடை வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடையில் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ்லாம். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். கவரிங்க்கு வந்து அந்த அளவுக்கு காசு போட தேவையில்லை. நம்மளுக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல் அப்படின்னா அது மட்டும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னுடைய கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அது நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நெயில் பாலிஷ் ரிமூவரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய நெயில் கிளிட்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் நெயில் பாலிஷ் கடையில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கோங்க. வாங்கி அது மேலே நீங்கள் நெக்ஸ்ட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா தங்கம் போல் ஜொலிக்கும். சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.